அடங்குவதற்கு நாம் பழகினால ஒழிய உடனே அடங்கிட முடியாது. இறைவன் நம்ம அடக்கி கொள்றான் தூக்கத்துல, ஆனாலும் அது தெரிந்து கொள்ளலை நாம். அப்போ நாம் மயங்கிய நிலையிலே இறைநிலையிலே அடங்குற போது அது தூக்கம்னு பேரு. விழிப்பு நிலையிலே இறை நிலையில அடங்குனா அதான் யோகம். ஜாக்கிரதம், சொப்பனம், சுழுப்தி, துரியாதீதம் என்று சொல்லுவாங்களே, இதெல்லாம் நம்ம இந்த துரியாதீத தவத்துல கொடுக்கிறோம். ஜாக்கிரம்னா புலன்கள் மூலமாக வெளியில தெரிகிற போது அது சாக்கரம். அதன் பிறகு ஆல்பா வேவ்னு சொல்லுவாங்க பாரு, உயிர்லயே அடங்கிடுறது. மனம் ஒரு காட்சியாகவோ குணமாகவோ ஆகாத போது அது சொப்பனம். அதற்கு மேல இன்னும் ஆழ்ந்து போனா துரியம், அப்புறம் துரியாதீதம், இறைய நிலையோட அடங்குற போது. இதெல்லாம் நம்ம தவத்துல வருது. அப்படி அடங்க அடங்க என்ன, அலையும் போது ஒரு எல்லை கட்டிய உணர்வு, ஒரு இன்ப துன்ப உணர்வு, வேட்பு, இது வேணும் அது வேணும் இது வேணும் அது வேணும். ஆனால் நிலையில என்ன வேண்டும் என்று நினைச்சோமோ அதை முடித்து கொள்ளக்கூடிய ஆற்றலும், முடிந்த பிறகு ஒரு நிறைவு ஏற்படக்கூடிய தன்மையும் உண்டாகும். அலைவதில மாத்திரம் இருந்தால், அலையில மாத்திரம் இருந்தா எத்தனை தான் அனுபவிச்சாலும் நிறைவு என்பது உண்டாகும். அதனால நிலைக்கு வந்த பிறகுதான் நிறைவு உண்டாகும். அப்படி நிலைக்கு வரும்போது இந்த பேரியக்க மண்டலத்துல இதுவரையில் ஏற்பட்ட நிகழ்ச்சிகள் எல்லாம் வான்காந்தத்துல பதிவாகி இருக்கிறது. எப்படி நம்ம உடல்ல நாம் பிறந்ததுல இருந்து இன்று வரையில நடந்த நிகழ்ச்சிகள் எல்லாம் உடலுக்குள்ளாக உள்ள ஜீவகாந்தத்துல பதிவாகி அவ்வப்போது அதுல இருந்து எழக்கூடிய அலை மூளையில தாக்கும் போது அது எப்படி மேக்னிஃபை பண்ணி நமக்கு எண்ணங்களாக காட்சிகளாக வந்து கொண்டே இருக்குது பார்க்கிறோம் பாரு. அதே போல பேரியக்க மண்டலத்திலையும் இதுவரைக்கும் நடந்த நிகழ்ச்சிகள் அத்தனையுமே இருப்பாக. அதாவது பதிவு என்று சொன்னாலே பிரஷர், அழுத்தத்தினாலே ஏற்பட்ட விளைவுதான் பதிவு. அந்த அழுத்தம் என்பதோ காந்த சக்தியினுடைய ஆற்றல் தான். பிரஷர் என்றதே காந்தத்தினுடைய ஆற்றல் தான். அப்போ அந்த காந்தத்தில் அடங்கிய தன்மையும் அழுத்தம், ஒளி, ஒலி, சுவை, மனம், மனம், ஜீவன்கள் இடத்துல எப்போதுமே அந்த காந்த சக்தி இத்தனை மாற்றங்கள் அடைந்து கொண்டிருக்கிற போது அதையெல்லாம் உணர்ந்து கொண்டே இன்ப துன்பம் அனுபவிக்கிறது மனம். அந்த உணர்ந்து கொள்ளும் போது அழுத்தம், ஒளி, ஒலி, சுவை, மனம் இவைத்தான் உணரும். அதனால ஏற்படக்கூடிய விளைவுகளை தான் இன்பமா துன்பமா அமைதியா பேரின்பமா உணரும். அவ்வளவு மாற்றமாகி கடைசியில் அதை உணர்ந்தும் கொள்ளக்கூடியது மனமாக இருக்கிறது. அந்த மனத்துக்கு அடித்தளம் அறிவு, இருப்பு நிலை. எவ்வளவுக்கு எவ்வளவு அலையை குறைத்து கொண்டு இருப்பு நிலைக்கு வர்றோமோ அந்த அளவுக்கு நிலை பேரு, அமைதி, வெற்றி.